வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் உடல் சூட்டை தணிக்கும் ஒரு ஹெல்தியான ஃப்ரூட் ஜூஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த ஃப்ரூட்ஸை பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வைக்காமல் ரெண்டு மூணு நாளைக்கு வெளியே வச்சாவே நல்லா இருக்குங்க. பாருங்கள், இந்த பழத்தோட பேர் தான் பம்ப்ளிமாஸ். இந்த பழம் வெயிட் லாஸ் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். இந்த பழத்தில் பார்த்தீங்கன்னா அதிக நியூட்ரியன்ஸ் இருக்குது. இது ரொம்ப குளிர்ச்சியானது. வாங்க இந்த தோலை எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த தோல் பார்த்திங்கன்னா ரொம்பவே உறுதியாக இருக்குங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி ஃபுல்லாக உரித்து எடுத்தாச்சு. அடுத்து ரெண்டாக பிரிச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா பலாப்பழம் பிரிக்கிற மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், பார்க்கவே சூப்பராக இருக்குது. இப்படியே எடுத்து கூட சாப்பிட்டுக்கலாங்க. இங்கே பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி தோலெல்லாம் பிரிச்சுட்டு எடுத்து வச்சுக்கலாம். இதை எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம்.
இப்போ மூடி போட்டு அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள், கற்கண்டு. இன்றைக்கி நாங்கள் கற்கண்டு போட்டு தான் ஜூஸ் போட போகிறேன். இப்போ மிக்சியில் ஒன் டைம் அரைச்சாச்சு. மறுபடியும் எடுத்துக்கிட்டு வந்து அதில் கற்கண்டு போட்டு இன்னொரு தடவை அரைச்சி எடுத்தாந்து வடிகட்டிக்கலாம். இதை நல்லா ஸ்பூன் போட்டு கலக்கி நல்லா வடிகட்டிக்கலாம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு ஜூஸு. பாருங்கள், ரெண்டு கிளாஸில் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த ஜூஸ்லேயே இந்த பழத்தை கொஞ்சம் தூவி விட்டுக்கலாம். இந்த பழத்தை இப்படி தூவி விட்டு ஜூஸ் குடிக்கும் பொழுது மென்று சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, பம்ப்ளிமாஸ் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. மழை காலம் போய் வெயில் காலம் வந்துடுச்சு. நம்ம இனிமேல் வெயிலுக்கு நம்ம அதிகமாக ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம ஹெல்த்தியாக இருக்க முடியும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் வாங்கி ஜூஸ் போட்டு குடிங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.